பட்டிச்சி மையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். அதே ஊர் தானே,
அதே ஊர் அதே ஊர்.
அதே ஊர் தான்.
அண்ணே பேஸ் மைக் போட்டுவிட்டேன், ஆஃப் ஆயிடுச்சு.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராசா கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்குடுக்கு அண்ணன் தம்பி.
மகனே டாடாடாடாடாடா
ஆடாடா எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன்.
டுடு டுடு டுடு
சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன்.
டாடாடாடாடாடா.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாடி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா
பிளட்டி ராஸ்கல்
நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
மகனே
கனவே கனவே என்ன அன்பாளையத்துல அந்த மகன் நோகுறாளே.
மைசன்.
நாடக நாடகம் ஒண்ணு வருஷம் முன்னூறு இந்த மகன் ஓடுறானே. கனவே கனவே என்ன அன்பாளையத்துல அந்த மகன் நோகுறானே. சிரிப்போட படிக்கல, அரை வாங்கிட்டு இப்போ கிழக்க விழுந்து ஓட போறேன் பாரு இவன் பேப்பைய. ஏய் நீ எந்திரிச்சு போ. என்ன என்ன பிரச்சனை? மெண்டல் கண்டாளி மனே. என்ன இந்திக்கார மாதிரி தெரியுதா? புலந்தூரியம் ஒழுங்குமாறு. அவன் கூட்டம் போச்சு நொந்து போய் தெரியும், அவன் பகுமானம் ஆயிரு. நான் கட்டி காத்த என் அருப்புக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு இடிஞ்சு போய் கிடக்கணும்.
ஐயா விழா கமிட்டி, அந்த பாடியை தூக்கணும், இல்லை நாடகம் கட்டு போகும்.
விளக்கம்
எரிச்சிரு தலை மன்னன் இல்லாட்டாலும் எச்சி துப்பி எரிச்சிருவன். பேப்பை வீட்டில் அடி வாங்காங்க பொண்டாட்டிக்கிட்டே இங்கே சவடர் மயிர் போய் பொம்பளையெல்லாம் பாதியை காணாம தான் நூறு நாளைக்கு பொறிச்சிங்களா? என்னடா அது சித்தத்தில் நிலாச்சோறு சாப்பிட்ற மாதிரி உட்காந்துருச்சு. அது என் தம்பி என் அண்ணன் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் தூக்க வரிச்சு போதையில் வேற ஊர் மாறி போகிறானோ. நீ செட்ட தூரத்தில் இருக்க குழாயை கழட்டு, அவ்வளோதான் முடிஞ்சு.
ஊவா
விதி
யாரை விட்டுச்சு?
என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் இந்த செய்தி வீடு சுத்துற மாதிரி இருக்குமே.
இல்லை இல்லை, பாண்டி கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே இருக்க.
ஏன் ஆட்டுக்கால் மா வாட்டினா உங்க ஆத்தாவோட முதல்ல போயிருமா?
ரெண்டுமே நடா வாட்டுற.
போடா. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா.
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நடத்துக்கிற வீட்டில் இருக்கு
நான் இங்கே நாடகத்துக்கு வரலைன்னா காலையில் அப்பா மயத்தில் திம்பேன், ஒத்தரவா வாங்க முடியாது. பெரிய ராஸ்கல் இடியட்டு பாய்.
அண்ணே.
அந்த டான்ஸுக்காரி எங்கடா போயிட்டாளடா? ஏலே இத்தனை வருஷம் சர்வீஸில் இப்படி பொம்பளைய பார்த்தாலாப்பா, அப்படி வெளிப்படையாக பிடிக்கிறாளாப்பா. யூடியூப்பில் பார்த்துட்டு என் குடும்பம் ஏற்கனவே ஒட்டிக்கிட்டு தாண்டா இருக்கு, பெப்பிக்கால் மாதிரி. எத்தனை ஒரு பொம்பளை போட்டு என் மாமியை ஏற்றி விட்டாப்பா பொண்டாடிக்கிட்ட. எத்தனை ஒரு பொம்பளையை போட்டு உன் புருஷன் கட்டி பிடிக்கிறானே, எவளையாவது புலங்காமையாக இருப்பேன்றேன். வர்ற முண்டை உரம் காலி முண்டையாக இருந்தால் விளங்க மாடா. நாடக உலகத்திலே என் சர்வீஸுக்கு ஒவ்வொரு பொம்பளையை கல்யாணம் பண்ணியிருந்தானே நேரம் வயக்காட்டில் கடை ஓட்டு சாணி மூடை எண்ணூறுவாயின்னு வித்துருப்பான்டா கேரளாவில். டேமட், இவன் அரை வாங்கிட்டு போக போகிறாங்க ரெண்டு பேரும். உட்காருங்கப்பா தம்பி, எரிச்ச மசர கலப்பா உட்காருப்பா. யாரா பிதி ஏ அதில் இடியே விழுந்தாலும் அசர மாட்டானோடா.
ஏன் என்னம்னே
ஏன் இடம் கிடையாது, என்னுடைய புத்துரு ஆள் சித்தால இருக்கேன், ஓத மாதிரி உதர் இந்த தண்டி இருக்கு. எப்படி கண்டுபிடிச்ச மத்தியா? குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன் சொல்லிட்டேனா?
அதான் சொல்லிட்டியே.
எங்க ஆத்தா ஆடா மெட்ராஸா ப்ரோ?
சொல்றாங்க தோத்தா. ஆமா,
மெட்ராஸில் எந்த ஏரியா?
சைதாப்பேட்டை
நான் குரம்பட்டேன்.
கீச்சிருவேண்டா கீச்சி.
அப்படியா? பேட்டாரா பண்ணிட்டேன். தமிழ்நாட்டில் இப்போ ஆம்பளைகளுக்கு பொண்ணே கிடைக்கலங்க.
வண்டி போட வண்டி தானே,
அந்த வேலை தான் பார்க்குறாங்க.
சாமி கும்பிட வேண்டியதா கோயில் கோயிலா?
ஒரு ஊரா இப்போ வாடகைக்கார எடுத்துட்டு கிளம்பிட்டேன் எல்லாரும். செகநாட்டில் கிடக்கா, ரெண்டு உள்ள தாய் கிடச்சாலும் மூணு உள்ள தாய் கிடக்கா.
யார் பாது?
எங்கள் ஊர்லாம் ஒருத்தன் வயசுக்கு வர்ற தக்கன மகருக்கு ஒரு தாய் கிடக்குன்னு கிளம்பிட்டேன். உனக்கெல்லாம் கம்மா கண்ட முண்டை.
அவரை பாரு, இந்தா. ஆமாம், பெரிய தாலி அடிச்சிட்டாலும் ரத்தமெல்லாம் வளர்ந்துடும். போக முடிட்டேன். ஒன்றுக்கு இருக்கும்போது தாலி வெதற தட்டம். என்கிட்ட நம்மளாம் கல்யாணம் முடிச்சிடும் சந்தோஷப்படு. நீ எவனோ உன் நண்பே முடிக்காம இருக்கேன். அதான் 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 சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு கேமரா
ரோலிங்.
கிடைக்கலையா? கிடைக்கலையா? எழுபதுல ஒரு கிளவி இருக்கு பார்க்குறா பிள்ளைங்கள். முத பெட்டி கடையில் போய் தான் ஆம்பளை பையெல்லாம் கேட்பாங்க போயில இருக்கான்னு. இப்போ பொம்பளை கேட்குறேன், ஏக்கா நம்ம ஊரில் எதுவும் தாய் ரெண்டு உள்ள தாய் அவன் படத்தை பார்த்துட்டு படுக்க வேண்டியது என்ன விதி. எத்தனை குடும்பத்தை சீரழிக்க போகிறாங்களோ. நீ பொண்ணு இல்லைன்னு அதை ட்ரை பண்ணுறியா
ஐயா
தம்பி?
அண்ணே.
பிதுங்கன மடு பீரோட துணியெல்லாம் எடுத்து விட்டு வாப்பா. சட்டியே ஓடாமல் பன்னெண்டு நடத்துக்கு வர்றானாடா காலி பையன்.
அண்ணே
எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்னண்ணே உதவி பண்ணணும்?
சூம்புரியா
என்னது?
தம்பி?
ம் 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 கண்ட்ரோல்.
ஏன்னா உடம்பு கனத்தவன் மடுவு விரிஞ்சவன். பொய் சொல்ல மாட்டியா? எங்க நீ கலாக மாட்டியா?
சிரிக்காம பேசுறா எனக்கு.
ஏன்னு கேளு.
ஏ சொல்லு.
கலாக மாட்டியா பொய் சொல்ல மாட்டியா? ஏன்னு கேளு.
என்ன அதுதான் தெரியுமே.
ஓட முடியாது. ஊரில் பிடிச்சி எழுபது நாளைக்கு அடிப்பாங்க. தம்பி உங்களை பார்த்தா வலது பக்கம் மடுவு விதுங்குது, இங்கே வாங்க தம்பி,
எனக்கே வெக்கமா இருக்குடா.
எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
என்னண்ணே உதவி பண்ணணும்?
உங்கள் ஊர் பக்கம் பழசு வட்டை படிக்காத டேப்படி காடுகள், நெளிஞ்சு போன இரும்புகள், பழைய பாட்டிலுகள், பீர் பாட்டிலுகள் ஏதாவது பொம்பளை சேனட்டில் இருக்கா?
என் வீட்டில் என் தங்கச்சி இருக்குங்க. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? உங்களுக்கு சம்மதமா?
ஐயா எனக்காக லூப்பு
என்னது
பொழப்ப விட்டு ஐயா எனக்காக உங்கள் தங்கச்சியை சுவையை விடணும்னு சொன்னீங்கல்ல ஐயா.
இது?
ஐயா உங்கள் நெஞ்சுக்குள்ளே எறும்பு போனாலும் சாப்பீஸ் போட முடியாதியா, அவ்வளோ மசுறு உங்களுக்கு ஐயா. உங்கள் தங்கச்சி ஆள் எப்படியா இருக்கான், காண்டாம இருக்கான்.
என் தங்கச்சி ஆள் அவ்வளோ அழகா இருக்குங்க.
அப்போ பாளையம்பட்டில் சர்க்கஸ் போடுவாங்க.
இல்லைங்க, என் தங்கச்சி நடிகை சிம்ரன் மாதிரியே இருக்கும்.
அடிப்புக்கு எப்படி இருக்கும்?
என்னது?
நடிப்புக்கு மொட்டனாக்குங்கய்யா.
நீங்க குடும்பம் நடத்துறது பொறுத்து இருக்கு.
மணிக்கு எவ்வளோ கொடுக்கும்? சாரி, சேச்சிபின்னு நினச்சிட்டேன்.
ஏண்டா நான் பொண்ணு கொடுக்குறேனா இல்லை காரை கொடுக்குறேனாடா?
தங்கச்சி
என் தங்கச்சி
ஐயா, அழகர் கோயில் குட்டியான ஐயா, எனக்காக நீங்கள் ரூம் பாய் வேலை செய்யணும்னு சொன்னீங்க பாருங்கய்யா, உங்களை ஈரக்கொலையை மறக்க மாட்டேன். தங்கச்சியை கூட்டு வாங்க, ஆள் நல்லா இருக்கும்லையா?
என் தங்கச்சி பேரை கேட்கலையே,
பேர்
குருவம்மா.
அது குருவோ போல்ட்டோ போ முண்டை. இல்லை இவன் பொண்ணு கூப்பிட போறானா இல்லை வேறு கட்ட பிடுங்க போறானா? அடைய இந்த கடை நடக்கிறானடா. இவனுக்கு சைஸ் என்ன இருக்கும் சட்டி என்ன? ஆ வருங்காலம் என் பொண்டா என் பொண்டாட்டியை பார்த்தா உங்களுக்கு போறாமையா இருக்குமே.
இப்ப பாரு.
இந்த கோபாலபுரம் பொம்பளைய ஊரா அப்படியே காலையில் போய் செங்கக்கல்ல முட்டணும், இப்படி நம்ம அழகு இல்லைன்ட்டு.
ஆமா மச்சான். மச்சான்
பதினெட்டாம் பதினெட்டாம் படியானே அழகுமலையா தீர்த்தக்கர ராக்கு என் மொட்டை கோபுரம் முனி ஐயா அரும்பு குறையாது என் சாமி அதை காத்து விசாதுடா.
ம் இருமா மூடு வருது.
ஏன்னா அவங்களே புலங்குறாங்க, எங்கிட்ட நமக்கு வாரிசு பிறந்தா சரி.
இல்லை மச்சான். மச்சான் நீங்களே இப்ப என் தங்கச்சி பேரை சொல்லுவீங்க பாக்குறீங்களா?
ம்
செல்ல தாயி இந்தா என் தங்கச்சி பேர் வந்துருச்சு இல்ல?
குருவமா
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவம்மா.
இந்தா.
தங்கச்சி
அண்ணே.
இந்த மா
ஏ கொஞ்சம் இருங்கடா இருங்கடா, கோவால் பல்படி விளக்குன மாதிரி சத்தம் வருதாடா, இருங்கடா டே.
ரொம்ப இறுக்கி அணைக்காத மாதிரி இருக்கு
ஏன் மடு புதுங்குதோ?
மச்சான்.
ம்
என் தங்கச்சி குருவம்மா வந்திருக்குங்க.
வந்தது சரி மச்சான், ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
அத்தான்.
ஏழாம் இடத்துல துலாம் ராசி இருக்குன்ட்டாங்க, சனியே இருக்குன்னு தெரியுது. தங்கச்சி வாய்ஸே எப்படியா இல்லை பீங்காங்க தின்றுச்சாங்க?
இல்லை மச்சான், வரும்போது ரெண்டு சொம்பு மோர் குடிச்சிச்சுங்க, அதுதான் அப்படி இருக்கு.
மோரை குடிச்சா இல்லை உன்னை மோளை விட்டு குடிச்சாடா?
இல்லை மச்சான், மோர் மோர் தொண்டையில கிச்சு கிச்சு
அத்தியான்னு சொல்ல சொல்லுங்க அந்த அழகு மயில.
அத்தான்.
கொஞ்சம் இருந்தா டைல்ஸுக்கெல்லாம் வலிக்கு விழுந்துட்டாங்களே ஒன்று. எம்மா அதே எனக்காக கழுத்தை நீட்டுன்னு சொன்னுச்சேயா அந்த கழுத்தரிப்பியான் கோழி. தங்கச்சி காலில் விழுந்தா தான் என்னைய மாதிரி ஈனப்பயலுக்கு புத்தி வரும்.
இறக்க காரிங்க.
ஏலே இந்த காலை எங்கனையும் பார்த்துருக்கேனடா.
என்ன மச்சான் சொல்றீங்க?
போயிட்டு போயிட்டு வருதுன்னா என் சீட்டுக்கு முன்னாடி திரும்பினா இந்த காலை தானடா விரைச்சி கிடக்கும்.
அட தூக்கத்தில் சொப்பனம் கட்டிருப்பியாங்க.
ஏலே சொப்பனம் கட்டினேன், உப்பு சோக்கு கண்டேன். அதே கட்டவர வலசை, அதே பிதுங்கின காலு, அதே பித்தவரவு, அதே அதே சோனமைனே என்னை சோழி வாக்கு நினைக்கிறியாடா?
நெட்டி பறிக்காதம்மா, ஒரு மாதிரி இருக்கு அண்ணனுக்கு. இருடா தங்கம்.
என்னைய பிடிச்சிருக்கா? எங்க?
அண்ணே.
ஏ கண்டாளி முண்டை, என்ன தொண்டை அது? என்னைய பிடி.
மச்சான் முகத்தை தருவோம்.
மச்சான்.
வா வா அன்பே பூஜை உன் இடியாப்பம். இப்போ தாண்டா பொருத்தமாக சொல்லியிருக்கேன், இடியாப்பம்.
மச்சான், என் தங்கச்சி குருவம்மா யாரையும் மனசளவுல நினைச்சது இல்லைங்க.
ம் கொஞ்சம் இருடா, எனக்கு படபடன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நினச்சதெல்லாம் மயத்தை பிடுங்கல.
இல்லைங்க.
அண்ணே அப்ப வேணாம், படம் உடப்பு இருக்கு மாப்பிள்ளை வேணாம்னே.
ஐயோ இருடா தங்கம், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை உனக்கு எந்த சீமானில் தேடினாலும் கிடைக்காதுடா.
உனக்கு
சாமான்ல தேடு.
தங்கச்சி.
இது ஒரு முகரை இன்று எனக்கு போய் மாப்பிள்ளை வந்துட்டு வந்திருக்கேனே,
ஏன்டா அந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்ச?
ஏய் என்னங்கடா
கொஞ்சம் கூட ஈவரக்கம் தானே.
ஆத்தா, இந்த ச இந்த சத்து மாவு உருண்டை மூடு தாய்.
தொடாதீங்க
இது வேற அதில் ஒரு சாப்பில் நெளிஞ்சு போன இண்டிகேட்டர் மாதிரி மயிறு மாதிரி. ஏலே இது முகரைக்கு தங்க கலர் சேலை, தங்க கலர் ஜாக்கெட்டு. ஏலே இந்த அருப்பு கோட்டையே தாங்காதடா, நாசமா போக.
நான் தாங்க எடுத்து கொடுத்தேன், என் தங்கச்சி முகம் தங்கம் மாதிரி சொலிக்குதுன்னு. ம்,
ஏலே பொண்ணு வாக்க கூட்டு வர்றியா இல்லை சாயலக்குடி கருவாடை காய போட்டு எடுத்து வந்தியாடா?
பொண்ணுதான் மச்சான்.
என்னைய பிடிச்சிருக்கா குருவம்மா?
அண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை.
ஏன் வேற எவனும் சாட்சி வச்சு அடிச்சிட்டானா?
அங்கே மட்டும் அண்ணன் காலில் விழுந்து அழுதேனடா.
ஆ மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை பார்க்க சொன்னா நான் எப்படி உருளைக்கிழங்கு மாதிரி அப்படியே தலை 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 இப்படி சூமுனு வயலாட்டமா இருக்கேன் உன்னை போய்கிட்டு
ஏன்டா அந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பையில கொடுக்க பாக்குறேன் அண்ணே.
விதி இரு, மடுவுல கைய வைக்காத
ஏலே இந்த டைலாக் பூரா நான் பேசணும்டா, நீங்கள் பேசி இப்படி சர்வசாதாரணமாக சுற்றி தெரியல என்னடா? ஏண்டா வர வர நூற்றம்பது ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஒன்றரை லட்சத்து நடிக்கிறீங்களடா.
மச்சான்.
டேய் விதி பேக்கூதி.
என்னது
ஏய் குருவம்மா இங்கே ஆத்தா,
தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஏன் இளஞ்சண்ணையா இருக்கியா?
உங்களை எனக்கு பிடிக்கலைன்னு சொன்னதுக்காக மன்னிச்சுக்கோங்க.
பிடிக்கலைன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி நான் எரிச்சு விட்றேன், இங்கே வா.
இல்லைங்க வேணாம்.
மச்சான்?
வர்றியா? ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு நெஞ்சில் எத்தவா வாங்கடா.
ஐயோ
தங்கச்சி
ஏய் வர சொல்லு பாதகத்தி மாலை. குருவம்மா எப்பா
அண்ணே,
தங்கச்சி
குருவம்மா என்னை ஏன்டா உனக்கு பிடிக்கல? ஏய் கல்குறிச்சியை தாண்ட முடியாது கண்டாளி மனை. ஒரு அளவுக்கு நடிக்க சொன்னால் ரொம்ப நடிக்காத. அது முகரைய பாருங்கண்ணே, கம்மா தண்ணியில் மிதந்து வர்ற நல்லாம்பு குட்டி மாதிரி இருந்துக்கிட்டு இது முகரையும் அதுங்க அதுக்கு என்னைய பிடிக்கல. ஆத்தா நீ ஒரு பெண்ணு, நான் மதிக்கிறேன். என்னை பிடிக்காதுன்னு நீ என்னை செருப்பு கழட்டி அடித்தா கூட நாயம் இருக்கு. கடைசியாக ஒரு வசனம் பேசுனியாடா, சிவாஜி கணேச ஐயா செத்தது காரணம் நீ தான்டா. ஒரு வசனம் பேசுனியா தங்கம், ஏன் முண்டை சேவிங் பண்ணலையோ?
ஐயோ தொடாதீங்களே.
அண்ணே பொம்பளை கை நீட்டி அடிக்கிறானே.
சொர சொரண்டு.
தங்கச்சி
சரி சரி,
ஏலே உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
சொர சொரண்டு இருந்துச்சு, அடிச்சு விட்டியா? ஜாரா ஜாரா தங்கா மடுவை மூடுத்தாய். ஏய் மூடி வை, அப்பத்தேன் இடியப்பா அவிங்க.
ஐயோ கை போடுது அண்ணே.
தங்கச்சி
ஏய் நான் மாட்டாக்டரா கைவடிது இளங்குடி ஓடுது. கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தோம்னு சொன்னீங்களே, இதில் ரெண்டு பேர்த்துல நம்ம ரெண்டு பேர்த்துல யாருடா கிளி, யாரு குரங்குடா?
சொல்றா தங்கம்.
யாரா
அண்ணே உனக்கு தெரியலையா?
நீனே சொல்லுவோம் வாயால.
யாரு கிளி? நீ கிளியா நான் கிளியா தங்கம்? அதை மட்டும் சொல்லி ஒரு சீட்டு எடுத்துருங்க, நெல்லு தர்றேன்.
நான் தான் கிளி, நீ குரங்கு. அண்ணே மன்னிச்சிருந்தேன் வேணாம்னு இந்த
தங்கச்சி ஏண்டா?
ஏப்பா அது உள்பாவடைய பாருங்கப்பா, கேவலத்துக்கு வடகம் காயப்படுற துணியை கட்டிட்டு வந்துட்டாலே நாசமா போ.
மாப்பிள்ளை.
ஏத்தாய் அந்த வலது பக்கம் அந்த கரையாம்புத்தம் மூடுத்தா இது வேற இழுச்சுக்கிட்டு நாசமா போக. நான் என்ன
அண்ணே இவன் சரியான அவசாரி பையனா இருப்பேன் இருக்கேன்னு மூஞ்சியை பார்த்தே பேச மாட்டேன்றானே, எதவோ பார்த்து பேசுறேன்.
ஏலே
இல்லம்மா, மச்சான் ரொம்ப நல்ல மனுஷம்மா. தங்கச்சி அண்ணனுக்காக இந்த மாப்பிள்ளை ஏத்துக்கடா தங்கம்.
என்ன செய்யறது, ஓன் சொல்ல தட்ட முடியலையே அண்ணே. இப்படி பாங்கணத்துல என்னை தள்ளி விடுறையே.
ஏலே ரொம்ப பேசாதேடா, ஒரு ரத்தத்தையும் பாங்கனாரு மயிரை புடுங்கினாரு.
நீ சொல்றேன்னு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
மச்சான் என் தங்கச்சியை கட்டிக்க உங்களுக்கு சம்மதமாங்க?
ஒரு வருஷம் போட்டு மச்சான் உசுரோட இருந்தா பாப்போம்.
என்ன அது ஒரு வருஷமா?
ஏலே இதுலலாம் முதல்ல ரோல நிற்க முடியாதுடா, வீட்டோட தீ பிடிச்சி எரிஞ்சாலும் எரியும்.
நீங்க தானேங்க ரெண்டு.
இது பால் கொண்டு வந்துட்டாலும் இந்த மைசர்லாம் கலட்டிடுறாங்க.
என் தங்கச்சி குருவமாக்கு என்னங்க குறைச்ச?
மொத்தத்திலே குறைச்சதானடா.
தங்கச்சி
ஆ
மச்சான் எங்கள் குடும்ப வழக்கப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னா ஒரு தியாகம் பண்ணணுங்க.
சொல்லுங்க மச்சான். தீ குளிக்கணுமா?
இல்லைங்க அதெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள். என் தங்கச்சிக்கு நீங்கள் உங்கள் உதட்டோட உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
ஐயோ ஆண்டவா,
தங்கச்சி என்னடாச்சு?
அதுக்கு நாண்டுகிட்டு கூட என்னை தொங்க சொல்ல அவன் மோஞ்சில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்ல,
ஐயோ என்னடா
மூஞ்சி இல்லை மேடம், உதடு.
நூறு மில்லி மருந்து வாங்கி கொடுக்க சொல்லி கொடுத்து சத்தரு அவன் உதறல போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றியா?
ஏ
ஐயோ ஆண்டவா பெருமாளே, ஐயோ
ஏய் ஏய்
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுமா?
அண்ணே எனக்கு வேற
உன் தங்கச்சிக்கு எதுக்குடா மருந்து கயிறு? எறும்பு சாப்பிச்சு போட்டு விட்டா செத்து போங்க அதை போய்.
பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்ப வழக்கப்படி அதை தானே படி.
அண்ணே அண்ணே
தங்கம் ஏன்டா தலையில அடிச்சுக்காரா?
அண்ணே அவன் வாயில போய் நீ முத்தம் கொடுக்க சொல்றியா? அண்ணே
ஏதோ கனவா கண்டுக்கம்மா, எனக்காண்டி கல்யாணம் நடக்கணும்ல.
அண்ணே வேணாம் வேணாம்.
ஐயோ தங்கச்சி அடம் பிடிக்காதா, சின்ன பிள்ளையில அடம் பிடிக்கிற மாதிரியே.
ஏலே இந்த வசனத்தை நான் சொல்லணும்டா, நீங்கள் சொல்லிக்கிட்டு நீங்களே நங்கு நங்குன்னு கூச்சிக்கிறீ என்னடா? உதடு ஏன் உதடு, அது பல்ல பாருங்க, கட்டிங் பிளேடு மாதிரியே இருக்கு. ஐயா
நீ சொல்றேன்னு இருக்கா உன் சொல்லு கட்டுப்பட்டு முத்தம் கொடுக்குற.
இருங்க மேடம், முத்தம் கொடுக்க முடிவு ஆயிட்டீங்களா? எனக்கு முத்தம் கொடுக்க போறீங்களா? உதட்டோட உதடு கொஞ்சம் இருங்க, ஐயனார் கோயில் பூஜாரியை மாறிக்கிறேன்.
எங்க அண்ணன் என்ன
மணி திருப்பிக்கிட்டு எத்தி புரியும் போயிரு.
இல்ல மச்சான், இன்னைக்காவது என் தங்கச்சி
ஏ கும்பிட்றேன்டா, என்னால் தாங்க முடியாது போயிருங்கடா.
இல்ல சத்தியமா நீ ஐயோ, நான் கூப்பிடுறேன் மச்சான்.
அடே கும்புரு. மச்சான் மச்சான்.
மச்சான் மச்சான் மச்சான், எனக்காடி மச்சான் முத்தம்.
ஏய் நொக்கமுண்டை.
அண்ணே இன்னைக்கு நம்ம கொடுக்கலைண்டா.
ஏய் மருதமணி தா தாண்ட முடியாது அந்த எழுகையா.
ஏலே யார் தாண்டுவான்னு பாப்போம்டா.
ஏ அண்ணே அண்ணே கும்பிட்றேன்.
என்னடா அண்ணே,
தங்கச்சி இருமா, எந்திரிக்கட்டும்.
யாரா உனக்கு அண்ணன்?
இன்னைக்கு முத்தம் கொடுக்கறது கொடுக்கறது. மச்சான் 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 படு தங்கச்சி, இங்க வா, நான் துணி எடுத்து காலை பிடிக்கலாம் வாங்கலாம், காலை பிடிக்கலாம், காலை பிடிக்கலாம் வாங்கலாம்.
இன்னைக்கு முத்தம் கொடு.
டேய் எவனுக்கு சம்பளம் கிடையாது. டேய் எவனுக்கும் சம்பளம் கிடையாது. மயிறு பையனா. ஏய் மருதமணி ஒரு அளவு தான்டா. ஏய் எந்த தலைவர் கொடுத்துட்டு நான் அருப்புக்கோட்டை பெரிய ஆஸ்பத்திரியில் போய் தையல் போடுறேன். ஒரு அளவு தான் மருதமணி. கொஞ்ச நேரத்தில் கொலை தெரிஞ்சிடணும்.
என் பேர் குருவமா.
குருவமா வாடி வாடி இளைய வடியா.
ஐத்தான்
வா, நீ எனக்கு இளையதாரம். இந்த கோபாலபுரம் பொம்பளைய பூரா இளையதாரத்தை இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவா.
அப்படிங்களா?
நீ எனக்கு இளைய வடியா, அவதான் உங்க ஆத்தா மணல் தேவடியா.
இப்போ எங்கன கிடக்குது மணல் தேவடியா? மணல்னு சொன்னாலே என்ன நொக்கா?
அக்கா நீங்க வச்ச இடத்துலதான் என்னைய வைக்க போறாரு.
என்னடி நொக்கா? அங்கேருந்து வந்துட்டா என்னையும் பாரு, என் விட்டு இதையும் பாருன்னுட்டு நொக்காவா? என்ன நொக்கா? நீ நானும் கூட பிறந்து குடல் வந்து வச்சு
ஏறி அடி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
உனக்கெல்லாம் புருஷங்கடையெல்லாம் போய் பனை மரம் தென்னை மரத்தில் ஏறு.
என்னன்னு கேக்குறேன்? போனா போதும்.
நோ மடு விட்டாச்சு நோ.
குத்திடுவேன்.
உனக்கு இதுல வச்சா ஏத்தி
அம்மியில வச்சு வள அரைச்சு போடுவேன்.
அப்படி ஏறிக்கிட்டு மீச்சுரா பாத்துக்கா.
உன்னைய இதுலயே மிதிச்சு போடுவேன்.
ரெண்டு பேரும் சண்டை ஓரையெல்லாம் முத்தம் கொடுக்குறீங்களா?
இங்க வாடிங்க, இங்க வாடிங்க.
யாரு நீ என்னடி இங்க வா?
என்ன என்ன கேக்குறேன்?
இல்ல
ஏய் என்னடி பேசுற நீ வந்து? இல்ல என்ன பேசுற? போனா
என்னடா காலமாடு தலை போட்டது மாதிரி ரெண்டு பேரும்.
போனா போதுன்னு விட்டாக்க ரொம்ப பேசிருக்கான்.
தகச்சி வள்ளி எல்லவான மயிலே அல்லோளம் பாடும் அன்னமே ஒயிலே செஞ்சு நாக்கர ஜனாக்க நாக்கர செஞ்சு நாக்கர செஞ்சுனா.
இளங்குயிலே இளமண வகிலே அலோல பாடும் அண்ணன் வடாத வாழ குரத்து மானே வந்தேனே மாமே
அலலம் பாடு அன்னமே ஒயிலே வந்தனே மாமனாலே
ஜிஞ்சின்னா கட ஜினக்குனா கட ஜிஞ்சின்னா கட ஜிஞ்சின்னா
சிஞ்சன கட ஜனக்கன கட சிஞ்சன சிஞ்சனா
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசு தொட்டு போட்டா
பெண்ணரசி
சுட்டது ஏயா என் மனசு. தெம்மாங்கு பாட்டு படிச்சு கும்முன்னு பூத்து
ராசா கொழுங்குது ரோசா.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு கும்முன்னு பூத்து ஆடு குயிலே
ராசா கொழுங்குது ரோசா. பாட்டு பாடு ஒயிலே, பாட்டு பாடு ஒயிலே.
சேலை எடுத்து ஒன்னைக்கு நீ கன்னி மனோ எங்குது பாரு தேசமனு.
ஏழேழ கோயிலே ஏழமல ஒயிலே
அலோல பாடு அன்னமே ஒயிலே
பாடாத வாழ குருத்தேயமானே.
வந்தனே மாமனாரே.
மாமே நானே
உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்கு ஏனோ பாசம் பொங்கும். உங்களைத்தான் கட்டிக்கிட்டா ஓடுது மாறு என்ன ஒண்ணும். தெம்மாங்கு பாட்டு படிச்சு கும்முன்னு பூத்து
ராசா கொழுங்குது ரோசா.
ஊரண்ட உலகம் என்ன
இப்போது
அலோல பாடு அன்னமே ஒயிலே
பாடாத வாழ குருத்தேயமானே.
வந்தனை தேடித்தாரே.
மாமே நானே சிஞ்சனா கட கட சிஞ்சனா கட சிஞ்சனா சிஞ்சனா கட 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 சிஞ்சனா கட சிஞ்சனா சிஞ்சனா கட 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 சிஞ்சனா கட சிஞ்சனா.
அண்ணா வணக்கம்.
நக்கடி சிந்து நக்கடி சிந்தனா சிந்து நக்கடி சினுக்கு நக்கடி குஞ்சு சிந்து நக்கடி சினுக்கு நக்கடி குஞ்சு நக்கடி.
நான் மங்களகரம் அன்னைக்கு நினைச்சிருக்கணும். பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, என்னத்த சொல்ல. அண்ணா யார் இவங்க? இவங்கள தெரியும்
இது இலைய வடியா, அது ரோட்டில் வடியா?
ரோட்ல. இன்னைக்கு தான் அந்த பேரை கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன். எப்படி எப்படி நாத்துனா?
ஓ நாத்தனா
ஆ
உங்க அண்ணன் ஏத்துனா நாத்துனா நீங்க
நான் ஏத்துக்க மாட்டேன். அப்படியா? அது முடிஞ்சிச்சா?
தாலி கயிறுங்கிறத ஏத்து.
பறைய வரட்டுது ஆலோலம்.
ஆளோளம் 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 சாலோளமே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
அண்ணங்கர தரக்கர அழகான பச்சை
என்னடா அது சேவை காவை கொடுத்தது.
தங்கச்சி குருவம்மா,
அண்ணே கடைசியில் மசுறு குடிங்க பயிலுக்கு போய்
தங்கச்சி விதி.
கோபாலபுரத்தில் நாளைக்கு பூரா பேசுவாங்க, அருப்புக்கோட்டையே பேசுவான். கோபாலபுரத்தில் ராதாகிருஷ்ணன் வந்து என்னாஞ்சான்னு கேட்டால் மதுரை புடுங்கினான்னு சொல்லட்டும்.
ஆனாலும் சோ
மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. மச்சான் என்னங்க வளகாப்பு எங்கே மச்சான் வைக்கலாம்? கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் எங்க?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணிட்டு சொல்கிறேன் மச்சான். கொஞ்சம் உள்ள வரையா, கேசரி எடுத்த
மச்சான் சொல்லிட்டு போங்க மச்சான்.
என் தலையில வை.